ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Singappenne promo வீடியோட ரிவ்யூவை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம அன்பு தான் அழகுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு மகேஷ் சார் போராடிட்டு வந்துக்கிட்டு இருப்பார். ஆனால் அவரால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இங்கே எல்லாமே முடிஞ்சிருக்கும், கேக்கு வெட்டி எல்லாமே முடிச்சிருப்பாங்கங்கிறத நமக்கு காட்டியிருப்பாங்க. அப்புறம் மகேஷ் சார் வந்து நம்ம ஆனந்தியோட ஃப்ரெண்டுகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது, என்னோடய விருப்பத்தை நான் ஆனந்திக்கிட்ட சொல்ல போகிறேங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் எப்போ சொல்ல போகிறாருங்கிறது பொறுத்திருந்தால் நமக்கு காட்டுவாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அன்பும் ஆனந்தியும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது நம்ம அன்புக்கு வந்து ஒரு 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 பக்கம் லவ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மகேஷ் சாருக்கு நம்ம துரோகம் பண்ணுதோமோன்ற ஒரு ஏக்கமும் இருக்குது. அதை அவங்க வந்து அவங்க லவ் மூலமாக பேசி ஏதாவது ஒரு தீர்வு காணலாம்னு நினைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க ஆனந்தி அன்பும். இன்னொரு பக்கம் எடுத்தோம்னா நம்ம ஆனந்தியோட அவங்களோட கிராமத்தில் வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி குடுகுடுப்புக்காரன் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவான். அது என்ன விஷயம்னா, இப்போ உடனே ஒரு நல்ல காரியம் நடக்கணும், இல்லைன்னா ஒரு விபரீதம் ஒன்று நடக்குங்கிற மாதிரி அந்த குடுகுடுப்புக்காரன் அவங்கள வந்து பயங்காட்டியிருப்பான். அவங்க இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுப்பாங்கன்னா, ஒன்று மூத்தவளுக்கு ஏதாவது ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க, இல்லைன்னா மகேஷ் சாரு கூட அவங்க ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணி நம்ம ஆனந்தியை பொண்ணு பார்க்குற போகிற மாதிரினாலும் காட்டாய்க்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எது வேணாலும் நடக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம அன்பும் ஆனந்தியும் பேசி, நான் உங்களை லவ் பண்ணதை விட நீங்கள் என்னை லவ் பண்ணதே தான் அதிகம், நம்மளோட லவ் என்றைக்குமே சாகாதுங்கிற மாதிரி ஒரு ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை நம்ம காட்டியிருப்பாங்க. அது எப்போவுமே ஒவ்வொரு லவ் சீன் கொடுத்தா தானே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே வருங்கிறனால அதை காட்டியிருக்கலாம். மகேஷ் சாரும் தீவிரமாக இருக்கார், இவங்க அன்பு ஆனந்தி லவ்வும் பயங்கர தீவிரமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா கிராமத்தில் ஒரு குடுகுடுப்புக்காரனால அவங்க ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஒருவேளை நம்ம ஆனந்திக்கு எதுவும் பிரச்சனை வந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன நடக்க போகிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு மகேஷ் சார் கண்டிப்பாக ஆனந்திட்ட காதல் சொல்லும்போது ஆனந்தி என்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ அதுபடி தான் நடக்குங்கிறத நான் திட்டவட்டமாக கண்டிப்பாக சொல்லுவேன். அதே போல் அந்த கிராமத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இந்த எபிசோடை நமக்கு கொண்டு போகிறாங்க. எந்த இடத்துலையுமே போர் அடிக்காத அளவுக்கு இந்த எபிசோடை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வாரமும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகிற மாதிரி நமக்கு ஒரு சீரியல் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் அன்பு ஆனந்தி காதல் செவிக்குமா இல்லை மகேஷ் சாரோட அக்கறை செவிக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Thank you.